என் பேர் ஸ்ரீவர்த்தினி. நான் திருப்பூர் மாவட்டம் I Win Track Sports கிளப்ல 7 இயர்ஸாக ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன். சென்னையில் ஹை கேஷ் அவார்ட் ஃபங்க்ஷனில் 4.5 லேக்ஸ் அவார்ட் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் இயர் ஒடிஷாவில் நடந்த ஜூனியர் நேஷ்னல்ஸில் 400 ஹடிலில் கோல்டு மெடல் பண்ணேன். அதுக்காக 3 லேக்ஸும், 4x400 ரிலேல கோல்டு மெடல் பண்ணேன். அதுக்காக 1.5 லேக்ஸும், டோட்டலாக 4.5 லேக்ஸ் எனக்கு வந்து உதயண்ணா கையால் ஹை கேஷ் அவார்ட் கொடுத்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து எஸ்டிஏடி, தமிழ்நாடு எஸ்டிஏடியும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்த்து நடத்தின ஃபங்க்ஷனில் நான் 4.5 லேக்ஸ் வாங்கினேன். இந்த 4.5 லேக்ஸ் எனக்கு வந்து என்னோட கெரியரில் டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஹை கேஷ் வாங்கினது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே வந்து திருப்பூர் அத்லெட்டிக் அசோசியேஷன் அப்புறம் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து. அப்புறம் என்னோட கோச், இங்கே இருக்க பேரண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.